காணப்போகின்றோம். கொடுங்கோன்மை என்பதற்கு கொடிய ஆட்சியின் தீமைகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது 554வது திருக்குறளை காண்போம். கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடி சூழாது செய்யும் அரசு. கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கொடி சூழாது செய்யும் அரசு. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். எதையும் ஆராயாமல் கொடுங்கோல் ஆட்சி செய்யும் மன்னவன் தன் செல்வத்தையும் செல்வத்திற்கு காரணமான குடிமக்களையும் சேர்ந்து இழந்து போவான். மீண்டும் பொருள்: எதையும் ஆராயாமல் கொடுங்கோல் ஆட்சி செய்யும் மன்னவன் தன் செல்வத்தையும் செல்வத்துக்கு காரணமான குடிமக்களையும் சேர்ந்து இழந்து விடுவான் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.